வெறும் 3 பொருளை வச்சு தக்காளி சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. கடாய், சின்ன கடாயை வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஆளுக்கான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன். அதனால நான் எல்லா பொருளுமே கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதை பொறுத்து நான் சொன்ன இதே பொருளை வந்து இன்க்ரீடியன்ஸில் அளவு மட்டும் கூட்டிக்கோங்க. ஃபஸ்ட் அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக வதங்கினாலே போதும். ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக இதை அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதனால வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவையும் உள்ளே போட்டுக்கோங்க. அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளியையுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து மல்லி இலையும் சேர்த்துட்டு மொத்தமாக இந்த நாளையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வதங்குன்னா நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம், அதனால் ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் பிடிக்காது அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வதங்க விடுங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்ட்டு இந்த அளவுக்கு தான் வதங்கியிருக்கு. நான் வந்து இதை ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இது வந்து உடனே பண்ணீங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு அரைஞ்சிருந்தாலே சூப்பராக இருக்கும். ஃபைனலி ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்.